உலகத்தின் பலத்துக்காக அழாதீங்க, உலகத்தின் செல்வத்துக்காக அழாதீங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டார் முழுவதும் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். என் மனைவி இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். என் கணவன் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். என் பிள்ளைகள் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். என் மருமகன் இயேசுவை விசுவாசிக்கணும். என் பெத்த பிள்ளை, என் பேர பிள்ளை இயேசுவை விசுவாசிக்கணுமே. அல்லேலூயா. அன்பு கர்த்தருடைய பிள்ளைங்க, நீங்க அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்துல பாருங்க. பரிசுத்தவான் மிக அழகாய் சொல்லுகிறார். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்னு.
அவர் அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி.
ஆ. ஆ. அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி.